மக்களே வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாருங்கள், பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காடை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த காடை வாங்கிட்டு வந்து அதை வந்து நம்ம பாருங்கள், இந்த மசால் போட்டு நம்ம சூப்பரான இன்றைக்கி காடை கிரேவி பண்ணலாம். வாங்க, அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மக்களே, இப்போ நம்ம காடை கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், காடையெல்லாம் கழுவி நல்லா நீட்டாக வச்சுருக்குறோம், பார்த்துருப்பீங்க. இப்போ முதல்ல நம்ம ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். இப்போ காட்டுற பாருங்க மக்களே, இப்போ நம்ம காடை கிரேவி பண்ணுறதுக்கு வடை சட்டி ஒன்று வச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அகலமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா நம்ம அப்போ தான் குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்டி காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் நாங்கள் காடை செய்கிறோம். பாருங்கள், முதல்ல சட்டி காஞ்சதுக்கப்புறம் நம்ம சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு 100 கிராம் ஊற்றிக்கிறோம். மக்களே, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பெரிய வெங்காயம் ஒரு 4 எண்ணெய் அரைச்சி வச்சுக்கிறோம், மீடியம் சைஸு, அது நம்ம போட்டுக்கலாம். மக்களே, இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் 4 எண்ணெய், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறோம், போட்டோம். கொஞ்சம் உப்பு வணங்குறதுக்காக போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளி ஒரு 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 4 அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு 100 கிராம், பூண்டு 50 கிராம், இஞ்சி 50 கிராம் அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு முன்னாடியே போட்டுக்கலாம், அப்போ தான் ரெண்டுமே நல்லா வேகும், பச்சை வாசம் போகும். ஓகே மக்களே, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கிடுங்க. காடைக்கு இஞ்சி பூண்டு, காடைக்கு எப்பயுமே பார்த்துட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பெப்பர் தான் முக்கியம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோன்னா, மஞ்சத்தூள் கிருமி நாசினி, காடையில் இருக்கிற கிருமிலாம் செத்து போயிடும். அதுக்காக தான் நம்ம ஒரு அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம்.
போட்டு நல்லா ஒரு கலக்கலைக்குங்க.
ஏன்னா காடை வந்து காடையில் வந்து கிருமி அதிகமாக இருக்கும். அதனால் மஞ்சள் போட்டோம்னா அவ்வளோ வந்து க்ளீன் பண்ணிடும். அதனால் நாங்கள் மஞ்சள் போட்டே க்ளீன் பண்ணிக்கிறோம். மஞ்சள் வந்து கிருமி நாசினி, அதுக்காக தான் நம்ம மெயினாக மஞ்சள் போடுறது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சளியெலாம் அறுத்துக்கிட்டு வந்துடும். பாருங்கள், அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 4 போட்டு நல்லா வணக்குங்க. கொஞ்சம் தக்காளி வணங்கறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் மேக்ஸிமம் அரைச்சி போடுவோம். சின்ன வெங்காயம் எங்கள் வீட்டில் அரைக்க முடியாதுன்னு தான் நாங்கள் வந்து பெரிய வெங்காயம் போடுறோம். மிக்சி ரிப்பேர் ஆகிறனால நாங்கள் சின்ன வெங்காயம் அரைக்க முடியல, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ நல்லா அரைச்சி போட்டுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் தான் போடணும், சளிக்கு அதுதான் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தான் கொஞ்சம் மணம், கருவேப்பிலை வந்து மணம் கொடுக்கும். லைட்டாக போட்டுட்டோம். ஒரு ரெண்டு கொத்து போட்டிருக்குறோம் கருவேப்பிலை. இப்போ போட்டு நல்லா ஒரு கலக்கலக்குங்க. அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டுலாம் நல்லா கலவை ஆகணும். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். காடை வந்து மேக்ஸிமம் முழுசாக நீங்கள் வெட்டி வாங்கிக்கிங்க. முழுசாக போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி காடை வாங்கிட்டு வந்தார், அதனால் அவருக்கு தெரியல, நாலாக வெட்டி வாங்கிட்டு வந்துட்டார். சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டார். நீங்கள் முடிஞ்சளவு முழுசாக வாங்கி போடுங்க, அருமையாக இருக்கும். மக்களை இங்கே பாருங்கள், நம்ம சுத்தமாக மஞ்சள்லாம் போட்டு நீட்டாக கழுவி வச்சுக்க காடையை போட்டுடலாம். காடை வந்து மக்களே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம தோலுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. காடை வந்து இந்த இழப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பிடுங்க. அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களாம் கொடுக்கலாம், நல்லது உடம்புக்கு. முழுசாக போட்டிங்கன்னா உன்னி டேஸ்ட்டாக இருக்கும். முழுசாக அப்படியே காடையை வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்து பண்ணுங்க, அருமையாக இருக்கும். நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி வெட்டி வாங்கிட்டு வந்துட்டார், நல்லா சின்ன சின்ன பீஸாக. இப்போ நம்ம ஜேபி மசாலா வந்து சிக்கன் தூளை வந்து ஒரு அரை பேக்கெட்டு போட்டுக்கலாம். நம்ம 20 கிராம் பேக்கெட்டில் ஒரு 10 கிராம் போட்டுங்க போதும், ஏன்னா அது கொஞ்சம் காரம். ஓகே, அடுத்தது கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம், அதுவும் ஒரு 10 கிராம் போட்டுக்கு.
ஓகே, இப்போ வந்து மல்லித்தூள் அது வந்து அதுவும் ஒரு 10 கிராம் கணக்கு பண்ணிக்கோங்க. போதும் மக்களே. இப்போ இது நல்லா பரட்டிடலாம். இந்த மசாலா நல்லா ஒரு பரட்டு பரட்டுங்க. நாங்கள் சாப்பாடு தான் செஞ்சோம். சுடு சாப்பாட்டுக்கு இது வந்து போட்டு நல்லா சாப்பாட்டில் போட்டு அந்த கிரேவி போட்டு சாப்பிட்டா அப்படியே மூக்குலேருந்து வாயிலேருந்து சளி பிச்சுக்கிட்டு வந்துடும். ஏன்னா காடை வந்து கொஞ்சம் சூடு, ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. காடையில் தான் நல்லா மருத்துவ குணம் கொண்டது. அதனால் மெயினாக காடை அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க சில பேர். பாருங்கள், இப்போவே எப்படி செட்டிநாடு கிரேவி மாதிரி ஆயிடுச்சா. நான் உங்களுக்கு வந்து காடை ஃப்ரை மாதிரி பண்ணலான்ட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டில் மிக்ஸி ரிப்பேரு. இன்னொரு நாள் உங்களுக்கு காடையை வந்து ஃப்ரை பண்ணி காட்டுறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம செய்கிறது காடை கிரேவி. எப்படி செய்கிற என்னென்னு பாருங்கள். தீ சனம் வச்சுக்கோங்க மக்களே. வச்சு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுங்க. இந்த மசால் கூட சேர்ந்து ரோஸ்ட் ஆகும், அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே மக்களே, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சிடலாம். தண்ணி வந்து ஒரு சொம்பு ஊற்றிருக்கிறேன். பார்த்துக்க, இந்த சொம்புக்கு ஒரு சொம்பு ஊற்றிருக்கிறேன். ஓகே, நல்லா அந்த மசாலா எல்லாம் பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கிட்டு தட்டை போட்டு மூடி வச்சா முடிஞ்சுது. நல்லா சன்னமாக தீ சன்னமாக வச்சு விட்றணும். வச்சு விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சதுன்னா அப்படியே ஸ்மெல்லு பட்டை கலப்போம், அல்டிமேட்டாக இருக்கும். மக்களே, உப்பு வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு தட்டு போட்டு மூடி வைக்கணும். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு தீ வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஓகே, தீயை வந்து மீடியமாக வச்சுக்கணும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா கறியில் நான் தண்ணியாட்டம் ஆயிரும், மசாலா தண்ணி மாதிரி ஆயிரும். நம்ம வந்து மீடியமாக வச்சுட்டோம்னா எண்ணெயில் பிரிஞ்சு மசாலா கிரேவி மாதிரி ஆயிரும். சூப்பராக இருக்கும். காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நல்லா இது வேகட்டும். மக்களே, இங்கே பாருங்கள், சூப்பரான சுவையான காடை கிரேவி ரெடி. இங்கே பாருங்கள், பீஸு அல்டிமேட். வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ காடை கிரேவியை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
சொல்ல வேணும் மக்களே, காடைனாவே டேஸ்ட்டு தான்.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் என் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நானும் கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்க சொல்கிறேன், யாரும் சொல்ல மாட்டேறீங்க. செஞ்சு பார்த்துருக்குறோம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு போடுற வீடியோ. தயவுசெய்து கமெண்ட் பண்ணி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கூட சொல்லுங்கள், தப்பு இல்லை. அதுதான் நான் கேட்குறேன். ஏன்னா நல்லா இருந்ததுன்னா சரி, நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்குவோம். தப்பாக இருந்தால் நாங்கள் திருத்திக்குவோம். அதுக்காக சொல்கிறோம். ப்ளீஸ் முடிஞ்சாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். பாய்.